Hey guys, வணக்கம்.
பொங்கலை மோந்து பார்த்துட்டு அந்த பக்கம் போயிடுச்சு.
பேச விடுங்க.
மாடு சாப்பிட்டதா?
அந்த மாட்டெல்லாம் குளிப்பாட்டி அது கொம்புக்கெல்லாம் வண்ணம் தீட்டி எப்படி பஞ்சு.
Hey guys, welcome to Hacky Tamilan. நான் உங்கள் கேடி தமிழன் பேசுகிறேன். கேமராக்கு பின்னாடி நம்ம ஹேக்கி இருக்கார்.
ஹாய் காய்ஸ்,
இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா பொங்கல் திருநாளை செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஸோ பொங்கல் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா 4 டேஸ் செலிப்ரேஷன். நம்ம தமிழ்நாட்டில் தமிழர்களோட திருநாள்களே அதுதான் ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான டேஸ். இதுதான் வந்து கோல்டன் டேஸ்ன்னு கூட சொல்லலாம். ஸோ பொங்கல் 4 டேஸ். அதில் ஃபர்ஸ்ட் டே வந்து பார்த்தீங்கன்னா போகி பண்டிகை அப்படின்னு சொல்லுவாங்க.
பழையன கழிதலும் புதியன புகுதலும்.
பழையன கழிதலும் புகுதன புகுதலும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படின்னா அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பொருட்கள் அதெல்லாம் வந்துட்டு ஒரு தீயில போட்டு எரிப்பாங்க.
போகின்ற பேர்ல கண்டதை எரிச்சு கார்பன் மோனாக்சைடையும் டை ஆக்சைடையும் காத்துல கலந்து விட்டு பொல்யூஷன் ஏற்படுத்தி விட்டா.
அது போக வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு முன்னாடி வந்துட்டு மாந்தளா இது கட்டிட்டு எல்லாருமே வந்துட்டு கொங்கு மண்டலத்தில் ஃபேவரட் வந்து பார்த்தீங்கன்னா அரிசி பருப்பு சாப்பாடு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரசாணிக்காய், அதுக்கப்புறம் வந்துட்டு சில காய்கறிகள்லாம் போட்டு செஞ்சு அது சாமிக்கு படைப்பாங்க நைட்டு. அடுத்த நாள் காலையில் வந்துட்டு தை நோம்பி வந்துடும். ஸோ தைப்பொங்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதல் நாள் அது வந்து கதிரவன், சூரியன், அப்புறம் வயசில் இருக்கிற பெரியவங்க இவங்களுக்கெல்லாம் நம்ம நன்றி சொல்கிற விதத்தில் நம்ம கொண்டாடுற டேஸ் தான் வந்துட்டு தைப்பொங்கல். அதுக்கடுத்த நாள் வந்து மாட்டுப்பொங்கல். ஸோ மாட்டுப்பொங்கல் தான் உழவர்களுக்கு ரொம்ப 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 முக்கியமான டேஸ். ஸோ மாடுகள், காளை, எருமை, இது மாதிரி கால்நடைகள் சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்குமே வந்துட்டு நம்மளுக்காக அது உழைக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிராக்டர்ஸ், டெம்போஸ் இது மாதிரிலாம் நிறைய இருக்குது. பட் அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்குமே இன்னுமே உழைச்சிட்டு இருக்கிறது இதுக்கு தான். ஸோ நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது நம்மளோட காளைகள் தான். ஸோ காளை, மாடு, பசு எல்லாமே தான். ஸோ இவங்க எல்லாத்துக்குமே வந்து நம்ம நன்றி செலுத்துகிற விதத்தில் மாட்டுப்பொங்கல் கொண்டாடுறோம். அது எப்படின்னா மாடுகள், ஆடுகள், அதாவது கால்நடைகள் எல்லாத்தையுமே வந்து குளிச்சு அது கொம்புக்கு பெயிண்ட் அடித்து அதுக்கு மாலை போட்டு பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு அதை எடுத்து எல்லாத்துக்கும் அவங்களுக்கும் கொடுத்து நம்மளும் சாப்பிட்டு ஸோ அந்த பொங்கலை வந்துட்டு சிறப்பாக நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம். மூணாவது டேஸ் வந்து பார்த்திங்கன்னா காணும் பொங்கல், திருவள்ளுவர் டேம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அது வந்து ஆதரவற்று இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்மளால் முடிஞ்சதை நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டாடுறது அந்த பொங்கல். ஸோ இந்த 4 பொங்கலுமே, ஐ மீன் 4 டேஸுமே ரொம்ப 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 முக்கியமானது வந்து இந்த தமிழர் திருநாளுக்காக இருக்குது. ஸோ அந்த பொங்கலுக்கு நம்மளும் நம்மளுடைய ஹாக்கி தமிழன் சேனல் மூலிமா நம்மளும் செலிப்ரேட் பண்ணுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொங்கல் எப்படி செலிப்ரேட் பண்ணுறது பார்க்கலாம் வாங்க.
ஹே காய்ஸ், நான் உங்கள் ஹேக்கி. கேடி தமிழன் என்ன பண்ண போகிறோன்னு சொல்லியிருப்பார். அதாவது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் வந்துட்டு பொங்கல் வைக்க போகிறோம். பொங்கல் வச்சு செலிப்ரேட் பண்ண போகிறோம். அதாவது பொங்கல் எப்படியெல்லாம் செய்கிறோம், அப்படி எப்படி செலிப்ரேட் பண்ணுறோம் ட்ரெடிஷ்னலாக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அப்படியே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சீஃப் கெஸ்ட்லாம் வந்திருக்காங்க நம்ம பொங்கல் செலிப்ரேஷனுக்கு. என்னப்பா மாப்பிள்ளை மாதிரியெல்லாம் கிளம்பி வந்துட்டேன்.
அப்படியே தெரியுது. Thank you.
Okay, இவர் பார்த்தீங்கன்னா ராஜ். கரெக்டா?
கரெக்டு.
தீசக் எப்படி இருக்க?
இவர் தீசக். சரி, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு நினச்சேன். இந்த மாதிரி செலிப்ரேஷன் பண்ணியிருக்கியா? அதாவது ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த அட்மாஸ்பியரில் இதுக்கு முன்னாடி பொங்கல் செலிப்ரேஷன் ட்ரை பண்ணியிருக்கியா?
ஆக்சுவலி வியூவர்ஸ் எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். பொங்கல் வந்து இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட செலிப்ரேட் பண்ணியிருக்கேன்னு கேட்குறியா? சத்தியமாக இல்லை. நான் இது வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸோட பர்த்டே பார்ட்டி தவிர ஒரு எதுவுமே செலிப்ரேட் பண்ணதில்லை. இதான் ஃபர்ஸ்ட் டைம். ஜென்ரலாக எப்பவுமே வீட்டில் தான் வச்சு செலிப்ரேட் பண்ணுவோம். அது ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இது ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஒரு கேங்காக செமையாக இருக்குது.
கொடு, நானும் முதல் டைம் இப்படி பண்ண போகிறேன். சரி வாங்க, நம்ம எல்லாம் சேர்ந்து பண்ணலாம்.
அப்படியா? சேர்ந்து பொங்கல் சாப்பிடுவோம்.
ராஜ் மட்டும் இல்லை, நம்ம கூட இன்னொரு ஃப்ரெண்டும் ஜாயின் பண்ணியிருக்காங்க இந்த பொங்கல் செலிப்ரேஷனுக்கு. யாருன்னு பார்த்தீங்கன்னா நந்தினி. வாங்க. அப்புறம் இந்த மாதிரி அட்மாஸ்பியர், இந்த பொங்கல் செலிப்ரேஷன் எப்படி ஃபீலாக இருக்குது?
ஃபர்ஸ்ட் வியூவர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல். இந்த மாதிரி இடத்துல இது வரைக்கும் பொங்கல் செலிப்ரேட் பண்ணதில்லை. வீட்டில் தான் கொண்டாடுவோம். என்ன வீட்டிலனா அம்மா இல்லாட்டி பெரியவங்க யாராச்சும் பொங்கல் செஞ்சு கொடுப்பாங்க, நம்ம சாப்பிட்றது மட்டும் பண்ணுவோம். இங்கே நம்மளே செய்கிறோம், அதனால புதுசா இருக்கு.
புதுசாக இருக்கு.
சில விஷயம்லாம் வீட்டில இருந்து கேட்டுட்டு வந்திருக்கோம், அதெல்லாம் ஃபாலோ பண்ணி நம்ம பண்ணணும்.
ஓகே. ஆமாங்க கைஸ், அதெல்லாம் கேட்டு வந்து ஓரளவுக்கு நாங்கள் நல்லா பண்ணியிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற மற்றவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இப்போ நிறைய பேர்த்துக்கு அந்த இது செய்யறது கிடையாது. அவங்க என்னென்னா வீட்டில் அந்த குக்கர் மாதிரி செஞ்சுட்டு பொங்கல் முடிச்சிடுறாங்க. இந்த மாதிரி செய்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க, நம்ம இப்போ பொங்கல் செலிப்ரேஷனுக்கு போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம அதுக்கு பொங்கல் வைக்கலாம் வாங்க.
மாவு கோலப்பொடியா?
பச்சரிசி கழிஞ்சு தண்ணி அரிசி போகாம ஊற்றணும். அதை பால்
எனக்கு பாயாச ஃபீல் வருதுடா.
இப்படியே வைப்போம்.
Wait a minute.
நாங்க புடிச்சிருக்க விடு, அப்படியே தள்ளு.
மச்சான் அந்த சிங்கப்பெண்ணை பாட்டு போடு.
சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆணினமே உன்னை வணங்குமே.
கை நீட்டாத, பக்கத்துல ஒன்றும் பேசாதவா, ஒன்றும் பேசாதவா.
கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வச்ச பொங்கலை வந்துட்டு
குடு, ஒன்றும் பண்ணாது.
சாப்பிடுதா?
மாட்டுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
அதுக்கு எட்டல, கழுத்து எட்ட மாட்டேங்குதுடா.
தீஷாக்கு வந்துட்டு நம்ம
பட்டாங்க
ஆ
மாட்டுக்கு கொடுத்துட்ருக்காப்புல.
ஒண்ணும் பண்ணாது. நீ
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கேடி தமிழன் வந்து கொடுத்துட்ருக்காப்புல.
சூடா சூடா இருக்குடா,
ஏய் யாரை வச்சு கொடு.
சூடா இருக்கு, சூடா இருக்கு. இது கொடுக்கூடாது.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ராஜ் நின்றுருக்காப்புல.
நீட்டு நீட்டு அது ஒண்ணும் இல்ல, அதுக்கு வாய்க்குள்ள பல்லு இருக்காது, நீ கவலைப்படாத, அதுக்குள்ள
ஹாய்.
Hi behind the scenes.
பல்லு இருக்காது. கழுத்து என்னமோ ஆயிருக்குடா.
திரும்ப திரும்ப நானே தான் வந்துட்டுருக்கேன்.
பரவாயில்ல மச்சான், நம்ம ஃப்ரெண்டு நம்ம தான்.
அப்படியே இலையோட வச்சிரு, அது கொஞ்சம் இது கொஞ்சம் இலையிலேயே வச்சிரு.
அது கொஞ்சம் வச்சுட்டு
சரி வாங்க அப்படியே போயிட்டு
ஸோ மாட்டு கொடுத்தாச்சு,
பச்சரிசி தான்
நம்ம இன்ட்ரோவில் வந்த கண்ணுக்குட்டிக்கு கொடுப்போம்.
சும்மா கை நீட்டு.
எந்திரிச்சு. நீ இலையோட வச்சிரு, இலையோட வச்சிரு.
பயந்துக்குவான்.
வச்சிருவாரு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மாட்டுக்கு கொடுத்துட்டு அப்படியே நம்ம சாப்பிட்றதுக்காக போயிட்டுருக்கோம். போய் மாட்டுக்கு கொடுத்தில்ல, எப்படி இருந்துச்சு மாட்டுக்கு கொடுத்தது?
எப்படி அதுக்கு பல்லு இருக்காது.
பயமா இருந்துச்சா? மாடு சாப்பிட்டுச்சா? ஓகே, நம்ம இப்போ போய் நம்ம சாப்பிடுவோமா? ஓகே வா போகலாம்.
நான் தான் செகண்ட் சாப்பிடுவேன்.
சரி, சூடா இருக்கும்.
கொண்டா நான் பிடிச்சிக்கிறேன் மறுபடியும்.
கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கேடி தமிழன் இலை பிடிக்கிறாரு.
கீழே யார் பிடிச்சிருக்கான்னு பாரு. யாரென்று தெரிகிறதா, இது சூடென்று புரிகிறதா?
சரி, நல்லா பிடிக்கங்க வச்சிருக்கேன்.
ஓகே கைஸ், இப்போ வந்துட்டு நம்ம பொங்கல் செஞ்சாச்சு.
நீ சாப்பிட மாட்டியா?
இங்கே பாருங்க, பொங்கலில் முந்திரி திராட்சை யாராவது எடுத்து அப்படியே எல்லாத்தையும் சேர்த்தி பொங்கல் வந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது.
சாப்பிடுவேன்.
அதாவது ரொம்ப இனிப்பெல்லாம் கிடையாது, ஒரு நார்மலான இனிப்பு தான். நீங்களும் இந்த மாதிரி உங்கள் ஃபேமிலியோட பொங்கல் செலிப்ரேட் பண்ணி இந்த மாதிரி பொங்கல் செஞ்சுங்க, ட்ரை பண்ணுங்கள்.
அப்புறம் எப்படியோ பொங்கல் வச்சோம், நல்லா எடுத்து சாப்பிட்டோம். ஒன்றுக்கு 2 டைம் வாங்கி சாப்பிட்டாச்சு. உனக்கு எப்படி இருக்கு? வயிறு ஃபுல்லாக இருக்கு. மச்சான் உனக்கு?
எனக்கு வேற லெவல், சூப்பர்.
சூப்பர். மேடம் எங்க செஃப்பே
நான் தான் செஞ்சேன்.
இல்லை அதனால் செஞ்சவங்க எப்படி இருக்குன்னு சொல்லக்கூடாதுங்கிற அந்த
இவங்க தான்.
அந்த காரணத்தால நான் வந்து பொங்கலை பத்தி எதுவும் சொல்லல.
காரணத்தினால.
ஏண்டா அவளே ஏதாவது சொல்லியிருப்பான், ஏன்டா ஆஃப் பண்ணி விடுற?
அப்புறம் தீசக் எப்படி இருக்கு? இதுக்கு முன்னாடி எல்லாம் இது மாதிரி சும்மா ஒரு கலாயோட சேர்ந்து பொங்கல்லாம் சாப்பிட்ருக்கியா? சாப்பிட்டது இல்லையா? இதான் ஃபர்ஸ்ட் டைமா? கூட அடுத்த டைம் இன்னும் சிறப்பாக நம்ம பண்ணுவோம்.
நாங்க பொங்கல் வச்சு நேரம் என்னமோ மழை வந்துருச்சுன்னு
பாருங்க
ஆமா
நினைக்கிறேன்.
கைஸ், பாருங்க மழை வருது.
சூப்பர்.
மழை வருது.
அதாவது நாங்க வச்ச பொங்கல் மேல போய் சேர்ந்துருச்சு.
ஆமா, ஓகே, கதிரவனுக்கு பொங்கல் செலிப்ரேட் பண்ணியாச்சு.
ஓகே,
ஓகே,
ஓகே, எல்லாரும் நல்லா இந்த தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படிங்கிற மாதிரியே சீரோடும் சிறப்போடும் நல்லா ஹாப்பியாக சந்தோஷமா இருங்க. 2020ஓட 2021 வந்து எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும் அப்படின்னு நாங்களும் நம்புறோம், நீங்களும் நம்புங்க. எல்லாருக்கும் இனிய
பொங்கல்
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 நல்வாழ்த்துக்கள்.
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 Happy Pongal guys. Bye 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 bye.
okay, வேற ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறோம். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் ஹாக்கி,
உங்கள் கேடி தமிழன்
நந்தினி.
ராஜ்.
ஓகே, எல்லாரும் இதோட நாங்கள் கிளம்புறோம். மழை வருது, கண்டிப்பாக ஓடிதான் ஆகணும்.
ஆமாம், அப்புறம் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை கீழே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே கமெண்ட் பண்ணுங்க, கூட இருந்து எப்பவுமே சப்போர்ட் பண்ணுங்க கைஸ்.
கண்டிப்பாக. இப்போ நாங்கள் உள்ளே போகிறோம், ஏன்னா மழை வருது.
ஆமாம், பை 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 பை.
இதோட 5 தடவை.